நூறு ரூபா டிக்கெட் ஐநூறு ரூபா கொடுத்து பார்ப்பீங்க, இருநூறு ரூபா டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பார்ப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர்களே, துணை முதலமைச்சர் அவர்களே, இவங்கெல்லாம் இந்த மாதிரி இஎம்ஐ படத்திற்கு நீங்க உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியாக இந்த படத்தோட டிக்கெட் விலையெல்லாம் நீங்க குறைக்கணும். இஎம்ஐ படம் பார்த்துட்டு அந்த டிக்கெட்டை எனக்கு நீங்க அனுப்புங்க, பணத்தை நான் உங்களுக்கு திருப்பி தரேன், திருப்பி தரேன். இப்போ இஎம்ஐ அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். இஎம்ஐ தயவு செஞ்சு சொல்றேன், இஎம்ஐ படத்தை வந்து பாருங்க, சரிங்களா? இப்போ வந்து புஷ்பா மாதிரி படத்தை ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா அந்த மாதிரி ஜொல்லு விடுற படத்தையும் ஒரு ஒரு மசாலா படத்தையும் மட்டும் பார்த்துட்டு போறீங்க. இஎம்ஐ இந்த படம் இன்னைக்கு சமூகத்துல நடக்கிற விஷயங்களை அப்படியே தோல் உரிச்சு காட்டிருக்காரு. இந்த படத்தின் இயக்குனரும் நடிகரும் ஆகிய கதாநாயகனும் ஆகிய சதாசிவம் அவர்கள் வந்திருக்காரு. அவரு பாத்தீங்களா, இங்க கூட்டத்துல நிக்கும் போது கூட இவர் ஒரு கதாநாயகன்னு தெரியல. அப்படி ஆமா எளிமையா இருக்காரு. அப்படி அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாக இன்னைக்கு ஒரு ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒரு மனிதன் லோன் வாங்கிட்டு எப்படி லோ லோன்னு லொங்கு போடுறான் அப்படின்ற விஷயத்த இந்த இஎம்ஐ படத்துல காமிச்சிருக்கீங்க. உண்மையிலே பிரதர் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இவரு இந்த படத்தை நம்ம ஒரு மசாலா படமா எடுத்து ஒரு பேன் இந்தியா படமா எடுத்து நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை விட இன்னைக்கு பொதுமக்களுக்கு ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு ஒரு நோக்கத்துல இன்னைக்கு இஎம்ஐ படத்தை எடுத்திருக்கீங்க. உண்மையிலேயே நீங்க வந்து என்னை விட வயதில் சின்னவராக தான் இருப்பீங்க, தலிம்பா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அது ரஜினி சார் படமா இருந்தாலும் சரி, கமல் சார் படமா இருந்தாலும் சரி, அவங்களோட படத்துல ஆடியன்ஸுக்கு ரசிகர்களுக்கு ஒரு ஒரு விருந்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இருப்பாங்க. சில படங்கள் வேணா சமூகத்துக்கு கருத்து உள்ள படங்கள் வேணும்னு நினைப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்த கதாநாயகனா நடிச்சிருக்க, ஹீரோவா நடிச்சிருக்க திரு சதாசிவம் அவர்கள் மக்களுக்கு கருத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இஎம்ஐனால மக்கள் எப்படி சீரழிஞ்சு போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சமூகத்திற்கு தேவையான கருத்துக்கள் வரணும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஹைவேல ஆக்சிடென்ட் ஆகி போச்சுனாக்கா உடனே நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனீங்கன்னாக்கா கவர்மெண்ட்ல இருந்து உதவித்தொகை, அந்த மருத்துவமனைக்கு தேவையான காப்பீடுகள் எல்லாமே பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து இந்த படத்துல சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி விஷயம். அது மட்டும் இல்ல, வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போடணும். இப்படிதாங்க, இப்படித்தான் ஒரு பத்து மசாலா படம் வருதுன்னா அஞ்சு கருத்து உள்ள படம் வருதுனாக்கா அதையும் நீங்க வந்து மக்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கும் ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி படங்களுக்கு நீங்க நிறைய தேட்டர் தரணும், புரியுதுங்களா? அது இல்லாம விதிவிலக்குகள் தே படத்தோட டிக்கெட் விலை இருக்குது இல்லையா, இது தயவு செஞ்சு தமிழக முதலமைச்சர் அவர்களே, துணை முதலமைச்சர் அவர்களே, இவங்கெல்லாம் இந்த மாதிரி இஎம்ஐ படத்திற்கு நீங்க உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியாக இந்த படத்தோட டிக்கெட் விலையெல்லாம் நீங்க குறைக்கணும். நீங்க குறைப்பீங்களா என்னன்னு தெரியல. ஆனா நான் இப்ப சொல்றேன், இந்த இஎம்ஐ படத்திற்கு என்னால் முடிஞ்ச உதவியாக இன்னைக்கு நான் சொல்றேன், கடவுள் மீது ஆணையாக சொல்றேன், என் தாயின் மீது ஆணையாக சொல்றேன், இஎம்ஐ படம் பார்த்துட்டு அந்த டிக்கெட்டை எனக்கு நீங்க அனுப்புங்க, பணத்தை நான் உங்களுக்கு திருப்பி தரேன், திருப்பி தரேன். என்னோட number nine five double six two six eight one seven two. சினிமாவுக்காக இந்த மாதிரி நண்பர்களுக்காக இது நான் குரல் கொடுக்கறதா நான் சொல்றேன். நானு நீங்க படம் பார்த்துட்டு அந்த டிக்கெட்டை எனக்கு அனுப்புனீங்கனாக்க உங்களுக்கு டிக்கெட்டுக்கான பணத்தை நான் உங்களுக்கு திருப்பி தரேங்க. ஏன்னா நீங்க வந்து பெரிய நடிகர்களோட படத்தை நூறு ரூபா டிக்கெட் ஐநூறு ரூபா கொடுத்து பார்ப்பீங்க, இருநூறு ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பார்ப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி இஎம்ஐ மாதிரி படத்தை, சமுதாயத்துக்கு கருத்து உள்ள படத்தை பார்த்தாக்க இனிமேல் நீங்க கடன் வாங்கி லோ லோ லோனு லோன் எடுத்து லொங்கு போடாம நீங்க சந்தோஷமா வாழ்றதுக்கு, உங்களுடைய தாய் தந்தையை இழந்துராம, உங்களோட வீடுகளை இழந்துராம இருக்கிறதுக்கு இந்த இஎம்ஐ மாதிரி படம் இன்னமும் மிகப்பெரிய அளவுல வரணும். சரிங்களா? அதற்காக என்னால முடிஞ்ச சப்போர்ட் இது, புரியுதுங்களா? எப்படி கமல் சார் வந்து சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் சினிமாவுக்காக செலவிட்டு இருக்காரோ அதே மாதிரி நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, நான் வாங்குற அஞ்சு பத்தை இந்த மாதிரி இஎம்ஐ மாதிரி படத்துக்கு செலவழிச்சுட்டு போறேன். எனக்கு நீங்க செலவழிக்க வேணாம், புரியுதுங்களா? இஎம்ஐ மாதிரி படத்தை பாருங்க, உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும். என்ன அந்த மேல இருங்கப்பா, இப்பதான் ஆரம்பிக்கிறேன், அதுக்குள்ள அவ்வளவுதானே. யாரு வந்தது? சூப்பர். இந்த மாதிரி இந்த மாதிரி படங்களுக்கு வாழ வைங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி படங்களை வாழ வைங்க. இந்த படத்துல பிளாக் பாண்டி நடிச்சிருக்கான், உங்க ஃப்ரெண்டா நடிச்சிருக்கான் பிளாக் பாண்டி. அந்த தம்பிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு நண்பனுக்காக உதவியா இருக்கிற அந்த ஒரு நண்பன் ஒரு பிரச்சனைன்னு வரப்போ எப்படி லோன் போட்டனாக்க உனக்கு என்னென்ன லோன் போட்டு சூரிட்டி கையெழுத்து போட்டேன்னா உனக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த பிளாக் பாண்டி நல்லா சூப்பரா நடிச்சிருக்கான். அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்துல அவனோட காமெடி எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பிளாக் பாண்டியோட காதலி அவர்கிட்ட போய் உன் பேர் என்னன்னு கேட்பான், ஐஸ் அப்படின்னா, ஐசா குச்சி ஐசா கோன் ஐசா அப்படின்வான். அது தேட்டரே அப்படியே உருகுது. உண்மையில உண்மையிலேயே மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணா, அண்ணா,
படத்தோட மியூசிக் டைரக்டர் ஸ்ரீநாத் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆட்டோ ஒண்ணு வாங்கணும், சூரிட்டி கையெழுத்து போடணா.
ஆஹ் அதே மாதிரி இந்த தம்பி இன்னைக்கு நான் பொய்க்கா சொல்லலைங்க, இவர் பேர் மதனு. இந்த தம்பிக்கு நான் தான் ஆட்டோ வாங்கி கொடுத்தேன். நிறைய ஆமா நிறைய வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த தம்பிக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தது நான் தான், சூரிட்டி போட்டு கொடுத்தது நான் தான். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க வீட்டு திருவிழா அப்போ அவனோட கார் ஆட்டோவோட கண்ணாடி உடஞ்சிருச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டான். நான் பொய் சொல்ல கூகுள் பே கூட காட்டுறேன். நான் கேட்டேன், ஏன்டா நீ டெய்லியும் ஓட்டி சம்பாதிக்கிற, என்னடா ஆச்சு அப்படின்னா, இல்லைண்ணா அந்த லோன் போட்டு எடுத்த ஆட்டோ அது லோனுக்கே தானே போயிட்டு இருக்கு, இஎம்ஐக்கே தானே போயிட்டு இருக்கு. இது சத்தியம், நான் சும்மா பொய் சொல்ல, நான் இது உண்மைதான் அது, புரியுதுங்களா? உண்மையில ஐயா ஐயா தயவு செஞ்சு அதே மாதிரி நீங்க வந்து யாருக்கும் சூரிட்டிலாம் போடாதீங்க.
அண்ணா, இன்னொரு இன்னொரு ஆட்டோ
அந்த விஷயம்லாம் சூப்பரா பண்ணிருக்கீங்க பிரதர், சூப்பரா பண்ணிருக்கீங்க. சூரிட்டிலாம் யாருக்கும் போடாதீங்க, சரிங்க? சூரிட்டி போட்டீங்கன்னா நீங்க நடுத்தருவுக்கு தான் வந்துருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு இஎம்ஐ இல்லாம வாழ பாருங்க. இஎம்ஐ படத்தை பாருங்க. நீங்க எப்படியெல்லாம் வாழணும், இஎம்ஐ படம் பார்த்தீங்கன்னா இனிமையாக எப்படி வாழணும், இஎம்ஐ பட படம் பார்த்தீங்கன்னா இழுச்சுக்கிட்டே எப்படி வாழணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த இஎம்ஐ படம் மூலமாக இயக்குனர் அவர்கள் வெளிப்படுத்திருக்காங்க. படத்தை பாருங்க, மறந்துடாதீங்க. இஎம்ஐ படத்தை பார்த்துட்டு அந்த டிக்கெட்டை எனக்கு அனுப்புங்க, சரிங்களா? எனக்கு அனுப்புங்க. அதற்கான பணத்தை நான் உங்களுக்கு திருப்பி தரேன். Nine five double six two six eight one seven two. Music director வந்திருக்காரா? வாங்க வாங்க. என்ன கொண்ட வச்சிருக்காரு? அண்டங்காக்கா கொண்டக்காரு ரெண்டக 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 அச்சு வெள்ளம் கொண்டக்காரு ரெண்டக ரெண்டக. வாங்க, நீங்க தான் மியூசிக் டேரக்டர். மியூசிக் நீங்க மியூசிக் டேரக்டரா? நீங்க கேமராமேனா? வாழ்த்துக்கள். மாலை வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. படத்தை பாருங்க சார், சூப்பரா பண்ணிருக்கீங்க சார். கேமரா சூப்பர், வாழ்த்துக்கள். இப்போ இங்க யூடியூப்ல இருக்கிறவங்க கூட ஒரு விஷயத்த நான் சொல்றேன். யூடியூப்ல இருக்கிறவங்க கூட நிறைய பேர் இந்த கேமரா மைக்கு எல்லாமே இஎம்ஐ போட்டு தான் சில பேர் எடுத்திருப்பீங்க. ஏன்னா நீங்களா பெரிய பணக்காரங்களா இல்ல, எனக்கு தெரியும், புரியுதுங்களா? அதனால உங்களுடைய நன்மைக்காக தான் சொல்றேன். நீங்க கூட இந்த மாதிரி இஎம்ஐ மாதிரி படத்தை நீங்க வெளியில கொண்டு வர்றதுக்கு உங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? எப்பவுமே பொம்பளை பொண்ணுங்கள்ட்டே போய் மைக்கை நீட்டிட்டு இருக்காம இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ஆம்பளை பையன்ட்டையும் மைக்கை நீட்டி கருத்தை கேளுங்க. இஎம்ஐ மாதிரி படத்தை வாழ வைங்க. புரியுதுங்களா? புரியுதுங்களா? புரியுதா இல்லையா? வளர்ந்த தம்பி கார்த்தி, புரியுதா இல்லையா? புரியுதா இல்லையா? நன்றி.